theekkathir நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டையே உலுக்கிய கண்ணகி முருகேசன் ஆணவ படுகொலை வழக்குல உச்சநீதிமன்றம் குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனையை உறுதி செய்து தீர்ப்பளிச்சிருக்கு. சாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிறவங்கள ஆணவ படுகொலை செய்யப்படுகிற இந்த ஒரு சம்பவத்தை தமிழ்நாட்டுல இதற்கு முன்னாடி வெறும் சாதிய கொலைகளா மட்டும்தான் பார்க்கப்பட்டுச்சு. இதற்கு முன்னாடியும் நிறைய ஆணவ படுகொலைகள் நடைபெற்றுச்சு. ஆனா அதை வெறும் சாதி கலவரங்களோட சேர்த்து ஒரு சாதிய கொலையா மட்டும்தான் பார்க்கப்பட்டுச்சு. இந்த வழக்குக்கு பிறகுதான் ஆணவ படுகொலை அப்படிங்கிற சொல்லாடலே தமிழ்நாட்டுல பிரபலமாச்சு. அப்படிப்பட்ட வழக்கு தான் இந்த கண்ணகி முருகேசன் கொலை வழக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே இருக்கக்கூடிய குப்பந்தம்ங்கிற கிராமத்தை சேர்ந்தவங்க தான் கண்ணகி மற்றும் முருகேசன். இதுல முருகேசன் அப்படிங்கிறவரு பட்டியலினத்தை சேர்ந்தவர், கண்ணகி அப்படிங்கிறவங்க இடைநிலை சாதியை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் காதலித்து சாதிய மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதற்கு பிறகு அவங்க திருமணம் செஞ்ச ஒரு மாதத்திற்குள்ளாகவே இந்த செய்தி அந்த கண்ணகியினுடைய குடும்பத்தாருக்கு தெரிய வந்து ரெண்டு பேரையும் ரொம்பவே கொடூரமான முறையில சித்திரவாதை பண்ணி மூக்குலையும் காதுலையும் விஷத்தை ஊற்றி கொலை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேருடைய உடலையும் தனித்தனியா தடயமே இல்லாம எரிச்சிருக்காங்க. இது குறித்து விருதாச்சல காவல் நிலையத்துல முருகேசனுடைய குடும்பத்தார்கள் புகார் அளிச்சிருக்காங்க. ஆனா இந்த புகாரை எடுத்துக்காத அந்த காவல் நிலைய காவலர்கள் குற்றவாளிகளுக்கு ஆதரவா இது ஒரு தற்கொலை அப்படின்னு இந்த வழக்கையும் திசை திருப்பியிருக்காங்க. அதற்கு பிறகு அம்பேத்கரிய கம்யூனிஸ்ட் இயக்கங்களினுடைய நீண்ட நாள் போராட்டத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுது. CPI விசாரணை நடத்தினதுல இந்த வழக்குல ஏற்கனவே குற்றவாளிகளா சேர்க்கப்பட்டிருந்த முருகேசனுடைய குடும்பத்தாரை விடுவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை திசை திருப்பின அந்த ரெண்டு காவலர்களையும் குற்றவாளிகளா இணைச்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட மொத்தம் பதினைந்து பேரை குற்றவாளிகளா இந்த CPI தங்களுடைய அறிக்கையில தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட பல ஆண்டுகளா நடந்த இந்த விசாரணைக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டுல தான் கடலூர் சிறப்பு நீதிமன்றம் இந்த பதினைந்து பேர்ல ரெண்டு பேரை விடுதலை பண்ணிட்டு மொத்தம் பதிமூணு பேர்ல அந்த பெண்ணினுடைய அண்ணனா இருந்த மருதுபாண்டியன் அப்படிங்கிறவருக்கு மரண தண்டனையும் மிச்ச பன்னெண்டு பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதிக்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த வழக்கு மேல்முறையீடு செய்யப்பட்டதுல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் முக்கிய குற்றவாளியும் அந்த பெண்ணினுடைய அண்ணனுமா இருக்கக்கூடிய அந்த மருதுபாண்டியனுக்கு விதித்த மரண தண்டனையை குறைச்சிட்டு ஆயுள் தண்டனையா மாத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பதிமூணு பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கி தீர்ப்பும் அளிச்சிருக்காங்க. அதற்கு பிறகும் மேல்முறையீடு செய்யப்பட்டதுல உச்சநீதிமன்றம் அவங்களுடைய மனுக்களை தள்ளுபடி பண்ணிருச்சு. அந்த வழக்குல தான் மீண்டும் அந்த குற்றவாளிகள்ல மூன்று பேர் இப்ப மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. அந்த வழக்குல தான் உச்சநீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி பண்ணி உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு சரியானதுதான் அப்படின்னு அந்த ஆயுள் தண்டனையை உறுதி பண்ணியிருக்காங்க. இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது ஆணவ படுகொலைக்கு எதிரான நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பா தான் பார்க்கப்படுது. தமிழ்நாட்டுல ஆணவ படுகொலைக்கு எதிராக தனியான சட்டம் அமைக்கணும் அப்படின்னு இடதுசாரிகள் நீண்ட நாட்களா கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. அதை ஏற்று தமிழ்நாடு அரசு சீக்கிரமாவே இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் கொண்டு வந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுல இந்த ஆணவ படுகொலைகளை குறைக்க முடியும்.